இந்து மதத்தை காப்போம், கோயிலை மீட்போம், எல்லாரும் கோயிலுக்கு ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்கம்பா. இல்ல இங்கே எவனாச்சும் ஒருத்தனை இப்ப கத்த சொல்லுங்க பார்ப்போம். அந்த தொண்டையை திறக்க சொல்லுங்களேன். திறந்தா தொண்டை மேலேயே ஏறி நின்று இப்ப மிதிப்பாங்க. ஒரு பய வாயை திறக்கணுமே, திறக்க வாட்டாங்க சார். மஞ்சுநாத சுவாமி கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஊர்ல எப்படி முருகன் பெரிய தலைக்கட்டோ அந்த மாதிரி கர்நாடகால அவங்க பெரிய தலைக்கட்டு மஞ்சுநாத சுவாமி கோயில். அதை எப்படி ஆந்திராவுக்கு ஒரு திருப்பதியோ கர்நாடகாவுக்கு ஒரு தர்மஸ்தலம். இப்போ பொதுவாக ஒரு கோயிலுக்குள்ளே போனோம்னா நமக்கெல்லாம் என்ன வாடை அடிக்கும்? அந்த கற்பூர வாடை அடிக்கும், திருநீர் வாடை அடிக்கும், சந்தனம், ஜவ்வாது, குங்குமம், இந்த மாதிரியான வாடை தானே கோயிலுக்குள்ள அடிக்கும். இது வரைக்கும் மஞ்சுநாத சுவாமி கோயிலில் அந்த வாடை அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ உள்ளே போகணும்னு நினச்சாலே கோயிலுக்குள்ளேருந்து பொண வாடை அடிக்குதான். முழுக்க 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 மனுஷனோட உடம்பால புதைக்கப்பட்டு விளைக்கப்பட்ட ஒரு நிலமா மஞ்சுநாத சுவாமி மாறி இருக்கார். நமக்கெல்லாம் தான் கோயிலுக்கு பக்தியோட போறான் பத்தியா, அவனுக்கு தான் அது மஞ்சுநாத சுவாமி கோயில். ஆனா அந்த கோயிலை முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க பத்தியெல்லாம், அவங்களுக்கு மார்ச்சுவரி சுவாமி கோயில். அதை பணம் புதைக்கிற ஒரு இடமாத்தான் அந்த கோயிலை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கலைஞரோட ஒரு வசனம் ஒன்று எப்பயுமே இருக்கு, அது இப்போ ரொம்ப வீரியமாக தேவைப்படுது. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், எதற்காக? கோயில் கூடாது என்பதற்காகவா? இல்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. இதுதான் அந்த கலைஞரோட வசனம். அன்னைக்கு எழுதினாரு, திருந்து வாங்கன்னு நினைச்சாரு, எல்லாம் வந்து முழிச்சுக்கு வாங்கன்னு நினைச்சாரு. இப்போதான் நிலைமை ரொம்ப மோசமாகி கிடக்குது சார். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஓவராலாக ஒரு நாலாயிரம் பொண்ணுங்க சோஃபார் இந்த இருபது வருஷத்துல மிஸ்ஸிங். நாலாயிரம் பொண்ணுங்கள்ல குறைஞ்சது ஒரு இரநூறு எலும்பு கூடாது பாடியாவது அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் வாலண்டியரா வந்து அவனோட வாக்குமூலத்தை கொடுத்துருக்கான். நம்மளாம் நினைச்சிருக்கோம்ல, காசியில போய் தான் பணத்தை எரிப்பாங்க. காசியை விட புண்ணிய பூமி கர்நாடகா, இங்கேயும் நீங்க புதைக்கலாம், ஒன்றும் நாங்கள்லாம் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டோம். ஆனா என்ன ஒரு வித்தியாசம் காசிக்கு கர்நாடகத்துக்கும்? காசியில போய் அந்த பணத்தை தோண்டி பார்த்தா எல்லாம் வயசான கேஸா இருக்கும். ஆனா கர்நாடகால இங்க அந்த தர்மசாலால புதைச்ச அந்த பணத்தையெல்லாம் தோண்டி பார்த்தா எல்லாம் ஃப்ரெஷ்ஷு, நான் என்ன சொல்ல, குட்டி குட்டி பொண்ணுங்களா இருக்கும். எல்லாம் பதினேழு பதினெட்டு இருபது, அதிகபட்சம் இருபத்தஞ்சு வயசு. இந்த மாதிரி பொண்ணுங்களோட எலும்பு கூடு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு அந்த தர்மசாலா மண்ணுக்கு கீழே புதஞ்சு கிடக்கலாம். புண்ணிய பூமின்னு தொட்டு தொட்டு கும்பிட்டு போயிருப்போம்ல, அது புண்ணிய பூமி இல்லை சார், பொண பூமி.
போன அதாவது ஒரு கோயில் சுடுகாட்டில் கோயில் இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு கோயிலை சுடுகாடாக மாற்றி வச்சிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஒட்டுமொத்த கோயிலுமே சுடுகாடாத அங்கே கொதிச்சுக்கிட்டு கடந்துருக்கு. இஷ்டத்துக்கு இறங்கி விளையாண்டுருக்காங்க சார். ஆனால் இது வரைக்கும் அதை பற்றி யாருமே கண்டுக்கல. கோயிலில் கருவறை முக்கியம், ஆனால் அந்த கருவறை இல்லாமல் கோயிலையே கல்லறையா மாற்றி வச்சிருக்காங்க. பொண கடங்கா கிடக்குதான் கர்நாடகாவில் இருக்க அந்த dharmasthala கோயில், மஞ்சுநாத சுவாமி கோயில் இருக்குல்ல, அந்த மஞ்சுநாத சுவாமி கோயிலில் உள்ள புதஞ்சு கிடக்கிற பொம்பளை புள்ளையில தோண்டி எடுக்கிறதுக்கு இப்போ ஒட்டுமொத்த கர்நாடகாவும் தயாராகிட்டு இருக்குது. ஆனால் இதே மாதிரி ஒரு கும்பல் இங்கேயும் இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த தாடிக்காரன் பண்ண கேடி வேலையெல்லாம் வெளியில வரும். எத்தனை பாடி அங்கேருந்து எடுக்க போறாங்கன்றது தெரியல. முதல்ல இங்க என்ன நடக்குது, இதை எடுக்க விடுறாங்களான்னு பார்ப்போமே. எட்டு நாளாச்சு சார், இது வரைக்கும் எவனும் கிட்டத்துல கூட போக முடியல. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தாடி கோபி. பொதுவாக ஒரு பழங்காலத்து கோயிலுக்கு கீழே ஏதாச்சும் அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டாங்கன்னா அந்த கோயில் நிலத்துக்கு கீழே என்ன சார் கிடைக்கும்? ஒரு விக்கிரகம் கிடைக்கலாம், இல்லை கல்வெட்டு கிடைக்கலாம், இல்லையா அந்த கோயிலில் காணாமல் போன கல் சிலையெல்லாம் கூட அதுக்குள்ளே புதஞ்சு கடந்துருக்கலாம், ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும். ஆனால் இங்கே இந்த கோயிலை சுற்றி எங்கே தோண்டினாலும் கற்பழித்து புதைக்கப்பட்ட பொண்ணுங்களோட உடம்பு தான் கிடச்சிருக்கான். முழுக்க முழுக்க பொண்ணுங்க, ஆம்பளைங்களும் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் கோயிலுக்குள்ளே புதைக்கிறது இல்லை போல். இது என்ன ஏதாச்சும் நேர்த்தி கடனா என்ன? அதாவது வருஷத்து வருஷத்துக்கு நூறு நூறு பொண்ணுங்க அந்த ஏரியாவில் காணாமல் போகுதுன்ட்டு அந்த சுற்று வட்டாரத்தில் அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களே சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வெளியில் பெருசாக வந்ததில்லை. ஒட்டு மொத்தமாக இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு கேஸு தான். இந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா ரெண்டு கேஸு தான் இது வரைக்கும் வெளியில் எடுத்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டுச்சு. வெறும் ரெண்டு கேஸு. ஆனால் இங்கே காணாமல் போனது ஒட்டு மொத்தமாக ஒரு நாலாயிரம் பொண்ணுங்க சோஃபார். இது வரைக்கும் கேஸும் கிடையாது, ட்ராக்கும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா வெளியில் தெரிய வந்து, ஆனால் இது வரைக்கும் அந்த கோயிலில் கூட்டமும் குறைஞ்சது கிடையாது. அந்த கோயிலை கர்நாடகாவில் மஞ்சுநாத சுவாமி கோயில் பெரிய கோயில். தர்மஸ்தலால ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் நடக்கும். ஆனால் இத்தனைக்கு அதை கவர்மெண்ட் ரன் பண்ணுற கோயில் கிடையாது. அது ஒரு ப்ரைவேட்டாக ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுற கோயில். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அறநிலையத்துறை அப்படின்னு ஒன்றெல்லாம் அங்கே கர்நாடகாவில் கிடையாது. அங்கே அவங்கவுங்க இப்போ அந்த தர்மகத்தான்னு சொல்லுவாங்களே, அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறவர், அந்த தர்மகத்தா முழுக்க முழுக்க அவர் தான் கண்ட்ரோல். அவர் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அவர்கிட்ட யாரும் போய் கேள்வியும் கேட்க முடியாது. கிட்டத்தட்ட கடவுளோட மறு உருவமா அவர் அங்கே உட்காந்துருப்பார். ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுதுன்னா பார்த்துக்கங்களேன், ஒரு ஃபேமிலி ரன் பண்ற அளவுக்கு அந்த கோயில்ல அவங்களுக்கு பவர் இருக்குது. veerendra Heggade இப்போதைக்கு அவர் தான் அந்த கோயிலை ரன் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய ஆள். இவர் இந்த கட்சிக்காரர் அந்த கட்சிக்காரர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவர் எல்லா கட்சிக்கும் ரொம்ப சமமான ஒரு ஆள். அதாவது எல்லா கட்சிக்கும் இவருடைய தேவை தேவை, வேற எதுவும் கிடையாது. அவர் இருபது வயசுலயே பொறுப்புக்கு வந்திருக்கார். அவருக்கு இருபது, ஏன்னா அவங்க அப்பா அது வரைக்கும் அது வரைக்கும் வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் அவங்க அப்பா போனதுக்கப்புறம் வெறும் இருபது வயசு, இருபது வயசுல அவர் அந்த கோயிலோட பொறுப்பை ஏற்று நடத்தியிருக்கார். அரசாங்கம் நேரடியாக போயிட்டு ஏதோ ஒரு சந்தேகத்தின் பேர்லையோ இல்லை ஏதோ மிஸ்ஸிங் கேஸை ஃபைல் எடுத்து அப்படியெல்லாம் பண்ணலை. ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா மனசுக்குள்ள போட்டு புதைச்சி வெளியில சொல்ல முடியாம தினம் அதை நினைச்சு நினைச்சு இந்த ஹாண்டிங் பண்ணுன்னு தெரியும் சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா, பயமுறுத்துறது. செத்து போன பாடியெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து எந்திரிச்சு நிற்கும் நட்ட நடு ராத்திரியில. அந்த மாதிரி ஏதோ தூங்க முடியாம வேற வழி இல்லாம என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் என் மனசுல உள்ளதை கொட்டி தீக்கணும்னு சொல்லி நேரடியா ஒரு லெட்டரோட சேர்ந்து அதுக்கு அடையாளமா எலும்பு கூடுகளையும் சேர்த்து எடுத்து அனுப்பிச்சிருக்காப்புல. எலும்பு கூடுகள் என்ன அந்த லெட்டர்ல எழுதியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் தர்மஸ்தாலால நான் தூய்மை பணியாளராக வேலை பார்த்தேன். அந்த காலகட்டத்தில் அங்கே பல நூறு பொண்ணுங்களோட வாழ்க்கை பலியாக்கப்பட்டிருக்கு. அதுவும் எப்படி இவங்க இந்த ஆசிரமம் நடத்துறேன்ற பேர்ல ஆளை கொண்டு வந்து மயக்கி அவங்க விருப்பம் அப்படியெல்லாம் கிடையாது. அத்தனையும் கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளே போச்சிட்டாங்க. வெளியில புதைச்சா ஏதாச்சும் பிரச்சனை ஆகும்னு சொல்லி, அதான் இவ்வளோ பெரிய கடவுளுக்கு அடியில நிம்மதியா தூங்கட்டும், கடவுளோட பாதுகாப்புல அத்தனை பேரும் பத்திரமா இருக்கட்டும் சொல்லி அந்த உடம்பெல்லாம் அங்கனுக்குள்ளேயே புதைச்சிருக்காங்க. வெறும் புதைச்சது மட்டும் இல்லை, சில பேரை எரிச்சிருக்காங்க, சில பேரை வந்து துண்டு துண்டாலாம் போட்டிருக்காங்க எல்லாம். அந்த அளவுக்கு அந்த ஒரு ஆள், அந்த ஒரு ஆளுக்கு அதுக்கான சம்பளம் என்ன தெரியுமா? அவரை மாச சம்பளத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட கோயிலை சுடுகாடா மாத்தி அந்த தூய்மை பணியாளர் ஒரு அந்த சுடுகாட்டில் இருப்பார்ல வெட்டியா, அவரை மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. அந்த இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்களாம் ஒரு மாசத்துக்கு. இருபத்தஞ்சு ரூபா நான் உனக்கு தர்றேன், எவ்வளோ வேணாலும் நான் கொண்டாந்து போடுவேன், நீ அதை புதைச்சிக்கிட்டே இருக்கணும், அதுதான் உன் வேலை. காலையிலலாம் நீ கோயிலில் டியூட்டி பார்க்க வேண்டாம், நைட்டு மட்டும் டியூட்டி பார்த்தா போதும், அதுவும் எனக்கு மட்டும் நீ பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு இதே வேலையாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க கொண்டு வந்த பொண்ணுங்க அத்தனையும் குட்டி குட்டி பொண்ணுங்க, சின்ன பொண்ணுங்க. அதில் அந்த ஆள் மனசை ரொம்ப பாதிச்சு ரெண்டு மூணு சம்பவம்.
ஒரு குழந்தை, ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கும் குழந்தை. அந்த குழந்தைய ஒரு கார், அந்த நேத்ராவதின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆறு ஒன்று ஓடுமா, அந்த ஆற்று ஓரமாக தான் இருப்பான் எல்லாம். அவனுக்குள்ளே கொண்டாந்து அந்த குழந்தைய, ஆனால் வந்து இறங்குனதுலாம் கடா மாடு மாதிரி இறங்கியிருக்காங்க. பின்னாடி கார் டிக்கி ஓப்பன் பண்ணுறப்போ அதில் ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தை ஒன்று இருந்திருக்கு. அந்த குழந்தை ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு ரொம்ப கம்மியான ட்ரெஸ் தான் அந்த குழந்தையோட உடம்புல இருந்து. அதை பார்த்தோன்னே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த வாட்ச்மேன் பீமா இருக்கார்ல, தூய்மை பணியாளர், அவருக்கு தெரிஞ்சு போச்சு இது அந்த மாதிரி தான் பண்ணி கொண்டு இருக்காங்க. அப்போ தான் அவருக்கு அந்த உண்மையெல்லாம் தெரியுது. அதுக்கு முன்னாடி தெரியல, ஏதோ அவர் ஏதோ ஒன்று நினச்சிட்டாப்புல. அந்த குழந்தைய ஸ்கூல் பேக்கோட கொடுத்து புதைக்க சொல்லியிருக்காங்க. குழந்தை யூனிஃபார்மில் தான் இருந்திருக்கு. அந்த குழந்தைய ஸ்கூல் பேக்கோட போய் புதைக்க சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அவருக்கு ரொம்ப உள்ள டிஸ்டர்ப் ஆயிருக்கு. அது இல்லாமல் ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு ஒன்று, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணை நீ புதைச்சிரு, ஆனால் புதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட மூஞ்சியில் ஆசிட் ஊற்றி மூஞ்சியை சிதைச்சிரு, அந்த மூஞ்சி வேண்டாம், சொத்து போனால் போனால் அதை புதைக்கிறதுல ஒன்றும் கிடையாது, அதை புதைச்சிட்டு அதுக்கப்புறம் அது வெறும் எலும்பு கூடுதான் இருந்தாலும் அந்த முகம் அவங்கள என்னமோ ஒன்று பண்ணியிருக்கு, அதை ஆசிட் ஊற்றி அழிச்சு. சில உடம்புகளை கண்ணுக்கு முன்னாடி டீசல் ஊற்றி எரிக்க சொல்லியிருக்காங்க. எரிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொண்டு போய் பக்கத்தில் வீசிடு. இது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு. இவரும் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இடையில கடைசியாக ஒரு டைமில் என்ன ஆயிருக்கு, அப்போதான் அவர் வேலையை விட்டு போன டைம். அவர் போனதுக்கான இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது. அந்த டைமில் இவங்க இவங்க மாட்டினதுக்கான காரணம் அதுதான். அவர் ஏன் வேலையை விட்டு போனார்னா, கடைசியாக ஒரு குழந்தையை இதே மாதிரி புதைக்க சொல்லியிருக்காங்க. அந்த இது அத்தனையும் நடக்கிறது கோயிலுக்குள்ள, ஏதோ ஒரு லாட்ஜில், ரெசார்ட்டில், இல்லை மலை பிரதேசத்தில், இல்லை அவங்க தனி பங்களாவில், அதெல்லாம் ஓகே. இந்த பண்ணை வீடு அதெல்லாம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அது தனிப்பட்ட விஷயம். இது அத்தனை அவங்க எங்கேயோ ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அதை கொண்டாந்து கோயிலுக்கு அடியில் எத்தனை பேர் அந்த கோயிலுக்கு போவாங்க தெரியுமா? மண்ணையெல்லாம் எடுத்து பூசிப்பாங்க. நீங்கள் எடுத்து பூசினது மண் இல்லை, அங்கே இங்கே புதைச்சாங்கல்ல பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்களோட எலும்பு சதையும் ரத்தமும் அவ்வளவுதான். அதில் எவ்வளவு பாவம் உங்களை வந்து சேர்ந்துருக்கு கோயிலுக்கு போனதுனால. உள்ளுக்குள்ள சாமியை வச்சுட்டே இவ்வளோ பண்ணியிருக்காங்க சார். இப்போ அந்த பொண்ணு ஒன்று சொன்னேன்ல, ஒரு குழந்தை, அந்த அவ ஏன் அந்த தூய்மை பணியாளர் வேலையை விட்டு போனார், அந்த குழந்தை அவருக்கு சொந்தக்கார பொண்ணு.
அப்போ தான் அந்த மனுஷனுக்கு உள்ளுக்குள்ளே இறங்கிருக்கு, இதுக்கு இத்தனை நாளாக இதே மாதிரி தான் ஏதோ ஒரு குடும்பத்தோட பொண்ணை நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் ஊர் யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டான். வழக்கம் போல் இவங்க அவங்களோட அந்த என்ஜாய்மெண்ட்டை முடிச்சுட்டு நேராக வந்திருக்காங்க. வந்து பார்த்தா அவன் இல்லை. ஃபோனை போட்டு கேட்டால் நான் வர முடியாது. அவன் வர முடியாதுன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு இருக்கிற அந்த எவ்வளவு தூரம் அந்த ஒரு நெஞ்சழுத்தம் வர அந்த பணத்தை கோயில் சரௌண்டிங்கில் அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டாங்க. புதைக்கல, எரிக்கலை, வேற எங்கேயும் கொண்டு போய் போடலை, அப்படியே போட்டு வந்துட்டாங்க. அதுவும் ஒரு ஸ்கூல் குழந்தை, பதினேழு வயசு. அந்த பொண்ணுக்கு பேர் சௌஜன்யா அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த பொண்ணை காணாம போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க, காணாம போச்சுன்னு. ஒருவேளை dharmasthala போய் தான் என் பொண்ணு காணாம போச்சுன்னு போய் தான் அந்த கம்ப்ளைண்ட் எடுபட்டிருக்காது அந்த டைம்ல. ஜென்ரலாக காணாம போச்சு அப்படின்னோடனே அந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, தேடுறாங்க. தேடும் போது அந்த சரௌண்டிங்கில் ஒரு பணம் கிடக்கு, dharmasthala சரௌண்டிங்கில் ஒரு பணம் கிடக்கு. அந்த பணத்தை அடையாளம் பார்க்க போனப்ப அதுதான் அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு, காணாமல் போன பொண்ணு. ஆனால் பாடி இங்கே கிடக்கு. அதுக்கப்புறம் உள்ள என்கொயரி விசாரிக்கிறப்ப நிறையா பேர் போராடினாங்க இதுக்காக. ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன் அந்த டைமில் பயங்கரமாக போராடினாங்க அந்த பொண்ணுக்காக. ஆல் ஓவர் இந்தியா பயங்கரமான ஒரு ஸ்பார்க். ஆனால் போராடி கடைசியில் ஒன்றுமே கிடைக்கல. இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு யா யாருக்கு ஒன்று என்ன பண்ணாங்க போலீஸ்காரங்க, இந்த பொண்ணை அந்த கோயிலில் சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஒரு பிச்சைக்காரன் கெடுத்துட்டான். யாசகம் வாங்கிட்டு இருப்பார்ல, அவரு இந்த பொண்ணை பார்த்து பொண்ணை கடத்திக்கிட்டு போய் கற்பழிச்சு கொன்னுட்டாருன்னு சொல்லி கோர்ட்டில் போயிட்டு ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. சார் இவர் தான், எங்கள் என்கொயரி முடிஞ்சுச்சு, கேஸை க்ளோஸ் பண்ணுங்கன்னு இருக்காங்க நீதிபதி கிட்ட. நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, நீ கொடுக்குற ஆதாரம் எல்லாமே ஒன் சைடாக இருக்கு, இவர் தான் அந்த கொலையை பண்ணாரு, அந்த பொண்ணை இவர் தான் கற்பழிச்சாரு அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதனால இவரை என்னால் குற்றவாளின்னு தீர்ப்பு எழுத முடியாது, நான் இவரை விடுவிக்கிறேன்ட்டு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிங்கிறான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அதையும் அத்தோட மூட்டாங்க. அந்த பொண்ணுக்கு நியாயம் இன்னமும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கேஸா ஸ்பார்க் ஆனது. இப்போ இந்த விஷயம், அந்த பீமா தானா முன் வந்து போனார் இல்லையா, இந்த விஷயம் வெளில வந்தோன்னா இன்னொரு அம்மா சுஜாதா பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், அறுபத்தஞ்சு எழுபது வயசு கூட இருக்குன்னு வைங்களேன் இப்போதைக்கு. அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க, ஐயா ரெண்டாயிரத்தி மூணுல என் பொண்ணு, அப்போ மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி மூணுல என் பொண்ணு மெடிக்கல் படிச்சுட்டு இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து dharmasthala கோயிலுக்கு வந்தாங்க. வந்தவளை காணும்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி, அதை காணாமல் போயிட்டாங்களா, அதை அந்த ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அம்மாகிட்ட சொன்னால், அவங்க அம்மா அங்கேருந்து, அந்த பொண்ணோட சொந்த ஊர் மணிப்பூர்னு நினைக்கிறேன், அந்த அம்மா அங்கேருந்து கிளம்பி பெங்களூருக்கு வந்து, அதாவது கர்நாடகாவுக்கு வந்து அங்கே தர்மஸ்தலாவுக்கு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸ்டேஷனில் அசிங்க அசிங்கமாக கேட்டிருக்காங்களாம், உன் பொண்ணு எவன் கூடயாவது ஓடி போயிருப்பா, உன் பொண்ணு வேற எங்கேயா உன் இம்சை பிடிக்காம வேற எங்கேயாச்சும் போயிருக்கும், இல்லை உன் பொண்ணு போதை கீதை கஞ்சா கஞ்சான்னு பாதை மாதிரி போயிருப்பா சொல்லி அந்த பொண்ணு அந்த அம்மா அழுதுகிட்டே வந்து நேராக அந்த dharmasthala இருக்க தர்மகத்தா இருக்கார்ல இந்த veerendra Heggade அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கு. ஏன்னா அவரை ஊருக்குள்ளே பயங்கர நல்ல மனுஷன், பஞ்சாயத்துலாம் பண்ணுவாராம், அந்த கோயிலுக்குள்ளே உட்காந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வெளியில் பண்ணுறப்ப அவர்கிட்ட போனால் நியாயம் கிடைக்கணும் போனால் அதுக்கு போலீஸே பரவாயில்லன்ற லெவலுக்கு பேசிட்டாப்லையா, அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காப்புல. பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா நமக்கு வேற நியாயம் கிடைக்காத வாசலில் உட்காந்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி கோயில் வாசல்லே உட்காந்துருச்சு. கோயில் வாசலில் உட்கார்ந்தோன்னே அட்டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அம்மா எதுக்கு உட்காந்துருக்கு, என்ன பிரச்சனை? ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நம்மளால உள்ள ஒன்றும் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கு. இவ்வளோ மீடியா, இவ்வளோ சோசியல் இது, இவ்வளோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸு, ஒரு சின்ன பிரச்சனை கிடைச்சா அதை நாடு முழுவதும் ஊதி எவன் அந்த பிரச்சனைக்கு காரணமோ அந்த பிரச்சனைக்கு காரணமான குறைஞ்சபட்சம் அவன் மேலே ஒரு கேஸை போட்டு அவனை உள்ள தள்ளுற அளவுக்காச்சும் ஓரளவுக்கு பவர் இருக்கு, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். ரெண்டாயிரத்தி மூணுல யோசிச்சு பாருங்க, அந்த அம்மா உட்கார்ந்தோன்னா ஒரு குரூப் ஒன்று வருது, ஒரு மாப் ஒன்று வருது, குரூப்புன்னு சொல்லக்கூடிய மாப் கும்பல், வெள்ளைக்கலை சட்டை வெள்ளைக்கலை வேட்டியை போட்டு வர்றாங்க. உங்கள் பொண்ணு எங்கே போனான்னு எனக்கு தெரியும், என்ன ஆச்சுன்னு தெரியும், நீங்கள் வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஒரு ரூம்குள்ளே வச்சு அந்த அம்மாவை அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. சரியான அடி. அந்த அம்மா கோமாவுக்கே போயிடுச்சான். சார் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி மூணுல நடந்திருக்கு. இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு கோயில் எப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் எந்த விதமான ஒரு லீக்கேஜும் இல்லாமல் சீல் பண்ணியிருக்காங்கன்றதை மட்டும் பார்த்துங்க. அடிச்சு அந்த அம்மா கோமாவுக்கு போயிட்டு முழிச்சு பார்க்குறப்ப அந்த அம்மா பெங்களூரில் கிடக்கு. நான் எப்படி இங்கே வந்தேன், கிட்டத்தட்ட அதே நிலைமை, நீங்கள் எல்லாம் யாரு? அதுக்கப்புறம் அந்த அம்மா எவ்வளவோ போராடி இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எல்லா சிஎம் கிட்டையும், ஐயா எஸ் எம் கிருஷ்ணா இருக்காரு, சந்தான கவுடா இருக்காப்புல, சித்தராமையா இருக்காரு, நம்ம இவர் குமாரசாமி இருந்திருக்காரு, எவ்வளவோ இப்போ எல்லா இப்போ இருக்கிற சித்தராமையா தான் அப்போ இருந்திருக்காரு. எல்லார்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு முட்டி மோதி பார்த்துருக்கு அந்த அம்மா. ஒரு பய கண்டுக்கலையே ஒருத்தன். ஏன் என்ன ஒருவேளை ரெண்டாயிரத்தி மூணுல அந்த அனன்யா அந்த பொண்ணு காணாம போச்சு, செத்து போச்சு, செத்து போச்சுன்னு சொல்ல முடியாது, காணாம போச்சு அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும். அன்னைக்கு என்ன ஏதுன்னு இறங்கி விசாரிச்சிருந்தா அதுக்கப்புறம் போக வேண்டிய உசுரையாவது போய் தொலைஞ்சிருக்கலாம், அட்லீஸ்ட் தடுத்து இருந்திருக்கலாம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அங்கே அதுக்கப்புறம் இன்னும் என்ன நடந்துச்சு? ஒரு ஆளை வேலைக்கு வச்சாங்களா? இல்லை இதே மாதிரி இந்த பீமா மாதிரி ஒரு பத்து பேரை இறக்கி விட்டு ஃபுல் டைம் ஜாப்பாகவே இதை பண்ணிட்டு இருக்காங்களா? எவ்வளோ ஒன்றும் இல்லை சார். இப்போ இந்த பீமா போயிட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. அவர் போகிறப்ப வந்து ஃபுல்லாக அந்த கருப்பு கலர் இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அவர் போய் சொல்லி எட்டு நாள் ஆகுது, இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு உள்ள ஒருத்த நுழைய முடியலை. எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் ப்ரோப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஐயா போனால் இருக்குன்ட்டான். உள்ள போனால் இருக்கு சார், வச்ச இடமெல்லாம் எனக்கு தெரியும், தோண்டி பார்த்தீங்கன்னா அல்லலாம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் ஒரு பையன் இது வரைக்கும் உள்ள போகலையே, நுழைய முடியலையே, பாதுகாக்கிறாங்க. இப்போ என்ன பெரும் பிரச்சனையா இருக்குன்னா அந்த ஆள் பக்கம் திருப்பிட்டாங்க. இவன் எப்படி அனுமதி இல்லாம பணத்தை நோண்டலாம்? பணம் நோண்டுறதாவே இருக்கட்டும், அவன் சொல்றதெல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும், அவன் எப்படி அங்கே கை வைக்கலாம்? அவன் பக்கம் திருப்பிட்டாங்க சார். இத்தனை நாள் வரைக்கும் நான் பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா என் குடும்பத்தை கொண்டு வேலைக்கு வரல அப்படின்னு உடனே வே குடும்பத்தை கொன்று வேண்டாங்க, என்னைய கொன்று வேண்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சித்திரவதை செய்ய முடியுமோ எல்லாத்தையும் மிரட்டியெல்லாம் பார்த்தாங்க. நான் பேசாமல் இருந்து என்னால் தாங்க முடியல. இப்போ நான் வந்து சொல்லிட்டேன், என் உசுருக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு நிற்கிறாப்புல உச்ச நீதிமன்றத்தில். என் உசுருக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் எவன் வேணும் எல்லாரையும் சொல்கிறேன். ஆளை முதற்கொண்டு எனக்கு பேர் தெரியாது, ஆளை பார்த்தா தெரியும். கார் நம்பர் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே கண்டுபிடிக்கிறதுக்கு வேற என்ன இருக்கு? ஐநூத்தி அஞ்சுன்னு ஒரு கார் நம்பர். அந்த அதாவது அந்த நைன்டி ஃபைவ் காலகட்டத்தில், ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்துக்கோமே, அந்த ஐநூத்தி அஞ்சுன்ற நம்பர் எவன்ட்ட அந்த கர்நாடகா அந்த ஏரியாவில் பார்த்தா தெரியாது. அந்த ஏரியாவில் அது ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு பெரிய விஐபி எல்லாம் இருக்கிற ஏரியாலாம் கிடையாது. விஐபி வந்து போகிற ஏரியா, இருக்கிற ஏரியா கிடையாது. ஐநூத்தி அஞ்சு கார் நம்பர் எவனோட கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எவன் இதில் இன்வால்வ் ஆகிருப்பான்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் எவனும் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க விட மாட்டேன்றாங்க. உண்மையிலேயே வேற ஏதாச்சும் ஒரு சம்பவமா, இது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு இந்து கோயில் இல்லாமல் ஒரு முஸ்லீம் கோயிலாக இருந்தால் இந்நேரம் சிபிஐ வந்திருக்கும், என்ஐஏ வந்திருக்கும், ஐபி வந்திருக்கும், எல்லாம் வந்திருக்கும். இந்நேரம் அந்த இடத்தையே ரெண்டு துண்டாக்கி முழு கட்டுப்பாட்டில் எடுத்திருப்பாங்க. அது ஒரு பிரைவேட் ஃபேமிலி ரன் பண்ணுற கோயில், கவர்மெண்ட் ரன் பண்ணுற கோயில் இல்லை. ரொம்ப ஈஸியாக அதை நம்ம கண் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அது உள்ளுக்குள்ளே நுழையவே இல்லை. வெறும் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. எஸ்ஐடி உள்ளுக்குள்ளே கர்நாடகா கவர்மெண்ட்டே ஃபார்ம். அந்த அம்மா தான், அந்த ஒரு அம்மா சொன்ன சுஜாதா பட், அந்த அம்மா தான் கர்நாடகா கவர்மெண்ட்டை கதறி இருக்கு. இருபத்தி மூணு வருஷமா கதறி இருக்கு அந்த அம்மா. எவனாச்சும் என்ன ஏதுன்னு ஏற எடுத்து பார்த்தாங்க, இது வரைக்கும் இல்லை. ஆனால் இன்னமும் அந்த கோயிலுக்கு கூட்டம் வரும், அந்த கோயிலில் இருக்க சாமியை பார்க்கறதுக்கு ஆளுங்க வரும், பெரிய பெரிய எல்லாம் வருவாங்க. கோயிலை நிர்வகிச்ச அவங்க மேலே ஒருத்தன் கை வைக்க முடியாது. இதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்றது தெரியல.
இது அவங்க அவங்க சம்மந்தப்பட்டதா இல்லை அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு சம்மந்தப்பட்ட? சார் ஒன்றும் இல்லை சார், இது வரைக்கும் பேர் வெளியில வரல. உள்ள நூறு பணம் இருக்குன்றது மட்டும் தெரியும். அந்த நூறு பணத்துக்கான காரணம் என்ன? அந்த நூறு பணம் ஆக்குனவன் யாரு தெரியாது. இதுக்கு எதிர்த்து போராடுங்கிற தக்லைஃபுக்கு எது இறங்கி அடிச்சாங்கல்ல கர்நாடகாவில், இதுக்கு ஏன்டா போக மாட்டேங்கிறீங்க? அந்த கோயில் மண்ணை மிதிக்கிறதுக்கு அசிங்கம் பண்ணும். தெரியாம இருக்க வரையும் ஓகே, தெரிஞ்சிருச்சு இல்ல. இப்ப அந்த கோயில உண்மை தெரியாம சார் பணத்துக்கு நடுவுல உட்கார்ந்துக்க ஐயா சிவன் சுடுகாட்டு சாமி தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவன் எங்க சுடுகாட்டுல தானா போய் சத்தவங்க இருக்காங்க பத்தியலா, வா அதாவது வாழ முடியாம சத்தவங்க இருக்காங்க பத்தியலா, அந்த இடத்துல இருக்கிறவன் வாழ வேண்டியவங்களை சாகடிச்சு அதை கொண்டாந்து உள்ள போட்டு அதுக்கு நடுவுல கும்மி அடிக்கிறவன் கிடையாது. சிவன் தான் அது. அந்த கோயில் ஒரு சைவ கோயில், அதை நிர்வகிக்கிறது வந்து வைஷ்ணவர், அதை மேனேஜ் பண்ணி கண்ட்ரோல் பண்றவங்க ஜெயின். எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஒன்று சேர்ந்து அதுல கோயில ஒருத்தனுக்கு கூட தெரியாம இருக்கும். ஐயா வெறும் காவலாளிக்கு மட்டும் இல்லை, அந்த தூய்மை பணியாளருக்கு மட்டும் இல்லை, மேலே இருக்க தர்மத்துல கீழே இருக்க அடியில இருக்க அத்தனை பேருக்கு இதோட உண்மை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பொண்ணை பறி கொடுத்தவன் ஒவ்வொருத்தனும் உள்ள துடிச்சுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு பேருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அவமானப்பட்டு வீட்டுக்குள்ளே மறந்துருப்பாங்க. அப்படி ஒரு பொறப்பு நம்ம நம்மக்கிட்ட இருந்துச்சுன்ட்டு. பரவாயில்ல, இதெல்லாம் இருக்குது. யார் யாருக்கு நம்பிக்கை இருக்கு இதுல சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கண்டிப்பா சிக்குவாங்கன்ட்டு. ம் நான் சொல்லவா? இதுக்கு நான் வேற மாதிரி பதில் சொல்றேன். சிக்குவாங்களா மாட்டாங்களா நீங்களே முடியும். இப்போ ஐயா அந்த veerendra Heggade இருக்காப்புல அந்த கோயிலோட நிர்வாகி, அவருக்கு ஆர்எஸ்எஸோட நல்ல தொடர்பு, விஹெச்பியோட நல்ல தொடர்பு, இந்த பஜ்ரங் அந்த பஜ்ரங் தளி அதோட பின்னி பிணைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தோட ஹையஸ்ட் ஒரு விருது ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னும் ஏகப்பட்டதெல்லாம் வாங்கியிருக்காப்புல. சமுதாயத்தை அந்த அந்த ஏரியாவை சுற்றி அவர் வச்சது தான் சட்டம், அவர் தான் ராஜா, ஒரு குறுநில மன்னனாகவே இருந்துட்டு வர்றாப்புல. காங்கிரஸ்லேயும் அவருக்கு நல்ல பவர் இருக்கு, பூரா பவர் சென்ட்ரிக்கில் இருப்பாப்புல. இப்போ சொல்லுங்க, இதுக்கு காரணமானவங்களாம் அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? பண்ணணும், என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். நன்றி.